ஆட வேண்டிய அணியினர் ரெடியாக ஆயிக்கணும்ப்பா. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். இந்த டீம் வெளியே போன உடனே நீங்க உள்ள உள்ள நுழையணும்.
ம் ஏய் போடா.
கையில கையில வச்சுக்கோப்பா. ஏய், வெளியில உள்ள ஆள் கத்தக்கூடாது. ராமர தங்கப்பாண்டி பேர சொல்றேன். உள்ளூர் பக்கத்தூர் வெளியூர் கை மட்டும் தட்டுங்க. எவ்வளவு வேண்டாலும் கை தட்டுங்க, கத்த வேணாம். இந்த ஆட்டம் முடிந்த உடனே ஆடுகளத்துக்கு இறங்க வேண்டிய அணியினர் செங்கோட்டை அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் கணக்கனந்தல் இரு அணியிலும் தயாராகிக்கோங்க. இந்த டீம் முடிச்சு வெளியே போனோம்னா நீங்க உள்ள நுழையணும்னே. பாஞ்சார் கையில வச்சுக்கோங்க, வெளியே யாரும் கத்த வேணாம். கையில வச்சு விளையாடுங்க, கை தட்டுங்க, வெளியே யாரும் கத்த வேணாம்.
ஐயாசாமி சொல்ற போட நம்ம சொல்றான்.
முத்துமுருகன் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும். முத்துமுருகன் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
சந்தோஷம் பாரு. ஆ
கையில கையில வச்சு விளையாடுங்கப்பா, கையில வச்சு விளையாடுங்க. என்ன சொல்லிட்டேன், கத்த வேணாம்னே.
முதுகில் கிடிச்சிருச்சு நினைக்கிறேன்.
கை தட்டிக்கோங்க, எவ்வளவு வேணாலும் கை தட்டுங்க, கத்த வேணாம். கொஞ்சம் கமிட்டிக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
கீழே இப்போ சொல்லு, கை தட்டுங்கடா. ஆ
இந்த ஆட்டம் முடிந்த உடனே ஆடுகளத்துக்கு இறங்க வேண்டிய அணியினர் செங்கோட்டை அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் கணக்கனந்தல் தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த உடனே
சூப்பர்ரா சூப்பர்ரா. டேய் உள்ளறா.
விட்டிரானந்தல் இப்ப ஒரு புள்ளிடா.
ஏய் பாஞ்சா இருக்கியா? பாஞ்சா இருக்கு.
பாஞ்சார் பாஞ்சார் கொஞ்சம் தள்ளி நில்லுடா. கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தள்ளி நில்லு.
அடுத்தவங்களுக்கு
முத்துமுருகன் மாப்பிள்ள, முத்துமுருகன் எங்க இருந்தாலும் கமிட்டியை நடவும், கொஞ்சம் வா மாப்பிள்ள.
ஸ்டேட்டஸ் தெரியும். கட் பண்ணி கட் பண்ணி
சைடு சேஞ்ச்.
நம்ம அங்கேயே உட்காருவோம்.
ம் நம்ம இங்கே உட்காருவோம்.
நம்ம வந்து இதுதான்
விட்டிரானந்தல் ஒரு புள்ளிகளும்
நம்ம ஆடியன்ஸ்.
வீடியோ.
பாஞ்சார் ஐந்து புள்ளிகளும் பெற்றிருக்கின்றன.
ஆ
இந்த மேட்சுக்கு அடுத்தபடியாக ஆடுகளத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் செங்கோட்டை அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் கணக்கனந்தல்
ஆ பரவாயில்ல, விளாட்றாங்க ஓரளவு. ஆ
ரெடியா இருங்கண்ணே.
ஆள் இருக்கிறத பார்த்தீங்களா? ஆ சூப்பர்.
கடைசி நான்கு நிமிடம். கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. அண்ணா வெளியில கத்த வேணாம்ண்ணே, கொஞ்சம் ப்ளீஸ் கமிட்டி கோஆபரேட் பண்ணுங்க. நீங்களும் கமிட்டி மாதிரி தான், இரு அணியிலும் கமிட்டி மாதிரி தான். கொஞ்சம் வெளியில இருந்து யாரும் கத்த வேணாம்,
அவங்க பதினாறு டீம்.
கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.